வருதுங்க. அதை பத்திர நான் சொல்றதோட அவர் வாயால நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அதனால உங்கள் மத்தியில் இதோ மீசைமணி அவர்கள் சில வார்த்தைகள்.
யார் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சோ, அவரா பயங்கரமான வரச்சே.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ,
இல்ல இல்ல, இதுவும் காமெடி தான்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களில் ஒருத்தன் இன்ஸ்டாகிராம்லேருந்து யூடியூப்லேருந்து ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். படம் பேர் என்னன்னு பார்த்து நடிச்சு முடிச்சிட்டேன். படம் பேர் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாதா? இல்லை சொல்லலாம், விமல் சாரே அப்டேட் பண்ணிட்டாரு. படம் பேர் வந்து ஏழாம் பொருத்தம். ஏழாம் பொருத்தம். அந்த படத்தில் முழுக்க முழுக்க ஃபுல்லாக காமெடியாக பண்ணியிருக்கேன். விமல் சாரோட படத்தில் முழுக்க அதாவது 90% பயணிப்பேன். என்னோட நடித்த கலைஞர்கள் 2 பேர் இருக்காங்க. காளிதாஸ் வாங்க, காளிதாஸ் காளிதாஸ் வாங்க. இந்த படத்தில் இவங்க முக்கியமான கேரக்டர் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே விமல் சாரே ஒரு அருமையான நல்ல மனிதர். முதல் படம் எனக்கு சினிமா துறை எனக்கு அனுபவம் இல்லை. இவங்க 2 பேருமே நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ணன் காளிதாஸ், நம்ம ராவணனை. இந்த படத்தில் 45 நாள் கால்ஷீட்டு, 45 நாள் நான் நடித்தேன். விமல் சாருக்கு எப்படியோ அதே மாதிரி எனக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக நான் தான் காமெடி பண்ணுறேன். உங்களிருந்து ஒரு கலைஞன். ஒரு செப்டம்பர் மாதம், செப்டம்பர் தானே, செப்டம்பர் மாதம் எந்த டேட்டில் ரிலீஸ் ஆகுது படம்? கண்டிப்பாக டிசம்பர் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லா பேரும் எங்களுக்காக கண்டிப்பாக அந்த படத்தை போய் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ப்ளஸ் அடிப்பீங்க, ப்ளஸ் அடிக்க வேணாம். தியேட்டரில் போய் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும். அதை பாருங்க, அந்த படத்தை நடிச்சதுக்காக நான் அங்கே வராமல் இல்லை. வந்த நிலையை எந்த நிலையானாலும் வந்த நிலையை மறக்கக்கூடாதுன்னு இருக்கேன் மீசமணி. இது இந்த பெரிய ஆளாக போனாலும் சரி, எப்பயுமே இந்த அவார்டு வாங்குறதே பெருசான படம் ஒழிஞ்சு சினிமாவில் அவார்டு வாங்குறதே பெருசாக நினைக்க மாட்டேன். எப்பயுமே இன்ஸ்டா யூடியூப்ல கொடுக்குற அவார்டு தான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன். அது நீங்கள் போட்ட பிக்சர் உங்களை இருந்தே நான் போயிருக்கேன். எத்தனை பேர் கமெண்ட் அசிங்கமாக பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இந்த படம் மூலியமா மீசமணி யாருன்னு தமிழ் துறையிலும் தெரியும், என்னுடைய சொந்த பந்தங்கள் உங்களாக எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க, அடுத்து ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி சினிமால பெரிய லெவல்ல சாதிக்கணும்னு ஆசையும் கனவோட இருப்பீங்க. இப்ப இதை தொடர்ந்து நாங்க மீசமணி கூட அடுத்த 2 படம் நடிக்க போறோம். இந்த நேரத்துல சொல்றது நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். டிசம்பர் மாசம் மதுரை மீசமணி ஃபேன்ஸ் கிளப் நாங்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு தரமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது நிறைய பேர் போராடிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா முயற்சி விடவே விடாதீங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நானும் அப்படிதான் 8 வருஷமா போராடிட்டு தான் இருந்தேன். இந்த படம் வந்து எனக்கு வாங்கி கொடுத்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து நம்ம அன்பு அண்ணன் காளிதாஸ் அண்ணன். இந்த படம் உண்மையிலே ரொம்ப நன்றிண்ணே. காளிதாஸ் தான் எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நான் சொல்ல மறந்தேன், மன்னிச்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப நன்றி. நீங்களும் போராடுங்க, கண்டிப்பா சினிமா போராடுங்க, கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு கதவை தட்டு, எனக்கு தட்டுன மாதிரியே.
நன்றி மீசை மணி அண்ணன் அவர்களே, வாழ்த்துக்கள். எங்கள் நெல்லை தமிழ் உறவுகள் சார்பாக உங்களை வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறோம். அடுத்தபடியாக திண்டுக்கலை சேர்ந்த டைரக்டர் சங்கிலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இப்பதான் ஒரு படம், அது பெயர் இன்னும் வந்து அறிவிக்க கூடாது. பட ஷூட் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
திரை உலகில் முதன் முதலாக கால் பதித்துள்ளார். அனைவருக்கும் கரகோஷத்தை எழுப்பி நன்றியை தெரிவிங்க.
இந்த
ஆமாங்க, டைரக்டர் பாத்துக்கோங்க. சார்லி வாங்க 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 வாங்க. அண்ணனே எல்லாத்துக்கும் தெரியுமா?
அடுத்து
ஹலோ, முன்னாடி எழுதி டைரியை காணோம், யாராவது எடுத்திருந்தா கொடுத்துருங்க.
ஏங்க அண்ணன் நோட்டே காணுங்க.
முன்னாடி எழுத வச்ச டைரியை காணோம், தயவு செய்து கொடுத்துருங்க.
திடீர்னு
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
திடீர்னு ஒரு எல்லோ சார் மைக்ல வந்திருக்காங்க. யாரு யாரும் தெரியல எல்லாத்துக்கும்.
மாப்பிள்ள, தயவு செய்து உங்கள் பக்கத்துல டைரி இருந்தா கொடுங்க. பிரவுன் கலர் டைரி யார்கிட்ட எடுத்து கொடுத்துருங்க.
ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவோம். யார் எடுத்திருந்தீங்களோ வந்து கொடுத்துருங்க.
ஏங்க லைட் ஆஃப் பண்ணிடாதீங்க.
ஏன்னா டோக்கன் படி எழுதியிருக்க பேரு அங்க வச்சது டைரியை காணோம். தயவு செய்து டைரி வேணும்.
டைரியை கண்டுபிடிச்சு போலீஸ்காரே சொல்றாருங்க.
சார்லி முன்னாடி வாங்க. ஏங்க இது யாரு தெரியலங்க? ஏங்க
தெரிஞ்சவங்களாம் கையை தூக்குங்க.
உஷே சேகர் அவர்கள் இருந்தார்கள்.
தெரியாதவங்க காலத்துக்கு.
ஐடி கார்டு யாரும் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கொடுத்துருங்க.
ஹலோ,
ரெண்டு ஐடி கார்டை காணலையாம்.
எங்க வீட்டு மருமகன் ஷாப்ளின் சுந்தர் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பாத ஜோசி பாப்பார் தெரியுமா ஒருத்தர், சிவா,
அவரும் பாப்பாரு.
அவரோட பையன் சிவகார்த்திகேயன் எல்லாருக்கும் பாத ஜோசி பாப்பாரு. அவன் பையன் எங்க வீட்டு மருமகன்.
அண்ணனும் பார்த்து வச்சு நல்லா பாப்பாப்ல. அப்பாட்ட இருந்து கத்துருக்காப்ல. யாரும் பார்த்து வச்சு பாக்கணும்னா ஒரு குத்தூசி வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா குத்தி பாப்பாப்ல.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆக்சுவலா மாமா வந்து மாய மாமா வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி நீ எங்கே போயிடக்கூடாது, இங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலா புக் பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு உங்க எல்லாருமே சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். எனக்கான டைம் கொடுக்குறப்போ ஒரு ஏறி ஒரு 30 நிமிஷம் உங்களை எல்லாரையும் மகிழ்விக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். என்ன நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆல்ரெடி 4 தடவை வேற கேட்டாங்க, தெரியுமா தெரியுமான்னு. தான் தெரியலங்கிறாங்க, விடுங்களேன் அப்படின்னா இது பண்ணல. என்னோட ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என்ன ஞாபகம் வச்சிருப்பீங்க. என்னோட பேர் வந்து சாப்ளின் சுந்தர். இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கான நேரம் கிடைக்கும் போது நான் அப்படியே ஏறி உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றேன்.
மகிழ்ச்சி.
இதோ உங்கள் முன்னாடி புது டைரக்டருங்க. யார் நம்பர் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க.
நாளைக்கே நீங்க கூட நடிக்கலாம்.
நடிக்கலாம் இல்ல, ஹீரோயினி ஹீரோலாம் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க. பாத்துக்கோங்க. இளம் வயதில் உங்கள் முன்னாடி இதோ ஒரு இயக்குனர்.
அடுத்த படத்துக்கான தேடலுக்கு தான் இங்க வந்திருக்காரு. நீங்க தேவையானவங்க வந்து அவரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
திண்டுக்கல் சங்கிலி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நெல்லை தமிழ் உறவுகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, எல்லாருமே மேடையில் சந்தோஷமா இருந்தீங்க. இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் படம் வந்து இப்போ தான் ஷூட் முடிச்சு எனக்கு ஒரு 7 நாள் தான் ஆகுது. அதோட தொழில்நுட்ப வேலைகள் போயிட்டு இருக்கு, எடிட்டிங் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழ் ஆதியை வச்சு ஆஃபீஸ் போர்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கான ஆடிஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே முதல் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் அண்ணன் முத்து தான். இவர் நம்ம படத்தில் வந்து ஒரு எஸ்ஐ கேரக்டர் பண்ணியிருக்காரு படம் ஃபுல்லாகவே.
அதான் கதை. இப்பதான் தெரியுது.
ஃபர்ஸ்ட் படம் எஸ்ஐ கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அண்ணன் வந்து என் ஆஃபீஸ்க்கு வந்தாரு, அவர் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அதே மாதிரி இங்கே எல்லாருக்குமே தலைமை உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு வழங்கப்படும். அதே மாதிரி எல்லாம் நானும் கஷ்டப்பட்டு தான் போனேன். நான் வந்து சிம்புவோட பர்சனல் அசிஸ்டன்ட், நான் நடிகர் சிம்புவோட பர்சனல் அசிஸ்டன்ட், சர்க்குணத்தோட அசோசியேட் டைரக்டர், சண்டி வீரன், களவாணி, வாகை சூடா படம் பண்ணார்ல, அந்த படத்தோட அசிஸ்டன்ட் நான். அதனால நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பேசிக்கிட்டு இருக்கு. ஆமா, அதே மாதிரி விமலன் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, அந்த படமும் வச்சு போயிட்டு இருக்கோம். எல்லாம் நன்றி எல்லாத்துக்கும் வந்துடும், எல்லாத்துக்கும் பண்ணுங்க, அண்ணனை வாரி பண்ணுங்க. அதே மாதிரி அண்ணா மாய அண்ணா அவங்க இங்க வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி நன்றி.
சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்கிறேன், டைரியே காணலையா?
ஒரு சின்ன விஷயம், ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி சார் ஆபீஸ் போய் வாய்ப்பு கேட்டேன்.
தைரிய காரணம் அவர்கிட்ட எஸ்ஐ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
என்ன சார் உண்மைதானே? எனக்கு தெரியல, யாரும் இல்லை. ஆமா, சார் ஆபீஸ் போய் வாய்ப்பு கேட்டேன். அதை எங்கேயோ பார்த்த மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா சார், தரமான ஒரு ஈவெண்ட்டு நெல்லை தமிழர்களுக்கு வந்து அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உண்மையிலேயே பயங்கரமா இருக்கு. நான் எத்தனை ஈவெண்ட் போயிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை பார்த்தடா சாமி, தரமா பண்றீங்க, ஆட்டம் சும்மா கிளப்பு கிளப்புன்னு கிளப்புறீங்க.
திருநெல்வேலினா சும்மாவா?
என்ன சொல்லுவான்?
திருநெல்வேலி அல்வாட்டா.
ஆமா, சொல்லுங்களா, தரமா பண்றீங்க. நம்ம எந்த நிலையை போனாலும் வந்த நிலையை மாறக்கூடாது. எப்பயுமே நம்ம தரம் இன்ஸ்டா யூடியூப் தான்.
திருநெல்வேலி மண்ணில கால் வச்சவங்க யாரும் தோத்து போனது கிடையாது, சரித்திரத்திலே கிடையாது.
இது கண்டிப்பா எங்கிட்ட இருந்து வாய்ஸ் வருது. Thank you, நன்றி நன்றி.
நாளைக்கு காலையில மொச்சக்கொட்டை குழம்பும் சுண்ட கடலையும் வச்சு மீண்டும் உங்கள் யூடியூபில் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி இயக்குனரே. அடுத்த படத்துல கண்டிப்பா எங்கள கண்டிப்பா நிறைய பேர் வந்து நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நம்பி உங்களை வாழ்த்தி உங்கள் சீட்டில் அமரவும்.
ஆமாங்க, சுத்தி சுத்தி வாங்க. எப்ப நிகழ்ச்சி ஆரம்பிக்கீங்க வாங்க.
உங்கள் இலக்கை அடைய எங்களின் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
யாராச்சும் உண்மையிலேயே இனிமையா நான் பாட்டு படிப்பேன் யோகி மாதிரி அப்படிங்கிற ஒரு ஆளு மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். யோகி எங்க இருந்தாலும் உங்க.